ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இருந்தால் சரி, சோசியல் மீடியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேகமாக எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தான் பேசுகிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அது தெரியும். குன்றத்தூர் அபிராமியை பற்றி தான் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த தீர்ப்பு வந்து சரியான ஒரு தீர்ப்புன்னு சொல்லி அதை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு வந்து இப்போ 2 நாள் தான் ஆகுது. ஆனால் அது முடியறதுக்குள்ளே வந்து அதே மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பார்த்திங்கன்னா கோவையை சேர்ந்தவங்க பண்ணியிருக்காங்க. அது வந்து எல்லாருக்குமே இந்த அதிர்ச்சியாக இருக்குது. மறுபடியும் ஒரு அபிராமியா, அபிராமி வந்து இப்போ தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இவ என்ன திருந்தலையா, அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க யார் அப்படின்னு பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோவையை சேர்ந்தவங்க தான். அவங்க பேர் தமிழரசி. அவங்க வந்து திருமணமாகி கணவர் கூட வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தான், கொஞ்சம் வருஷத்துலேயே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 வயசில் வந்து பெண் குழந்தை இருந்து அவங்க அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்ததுனால அவங்க வந்து தனியாக வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்து தனியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கணவர் கூட வாழலை. சரி கட்டட வேலைக்கு போகலான்னு சொல்லி கட்டட வேலைக்கு போனவங்க கூட தான் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே வந்து இருக்கிற ஒருத்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான ஒரு தொடர்பு வந்து வந்து பழக்கம் ஆகி அது தவறான ஒரு தொடர்பாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற நிலமை வந்து ஆயிடுச்சு. அடிக்கடி 2 பேரும் இப்போ அக்கம் அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த உறவுக்காரங்க தெரிஞ்சவங்கனால வந்து அவங்களுக்கு விஷயம் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அடிக்கடி இவன் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுனால எல்லாருமே வந்து கண்டிச்சிருக்காங்க. இப்படிலாம் வந்து நீ இருக்கிறது வந்து நல்லது கிடையாது, கணவரை பிரிஞ்சான்னா இப்படி தான் இருப்பியான்னு சொல்லி திட்டுறாங்க. இதனால் அவங்க கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி இப்படி வந்து இருக்குது, இனிமேல் நம்ம 2 பேரும் இதுக்கு மேலே இருக்க முடியாது, எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதனால் சீக்கிரமாகவே நம்ம திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உன்னை தாராளமாக திருமணம் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த ஆட்சியும் இல்லை, ஆனால் அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பெண் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ மட்டும்தான் வரணும், அந்த குழந்தைய என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறா. இதனால் ஆயிடுச்சான சரி அப்போ வந்து குழந்தை இருந்தால் தானே இருக்குது, அப்போ இந்த குழந்தைய வந்து நம்ம இல்லாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உறவுக்கார்ட்ட கொடுத்துருக்கலாம், இல்லை அதை ஒரு அனாதை விடுதியில் சேர்த்துருக்கலாம். ஏதாவது அந்த குழந்தைக்கு வந்து 1000 வழி இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அந்த குழந்தை இருந்தால் நாளைக்கு வந்து பிரச்சனை ஆயிருமே, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மாலாம் வந்து இந்த குழந்தைக்கு அம்மாவை வாழ கூட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போன அவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய இல்லாமல் பண்ணோம். வீட்டுக்கு வாசலில் வந்து குழந்தை வந்து விளையாடிக்கிட்டு இருந்து உள்ளே வா அப்படின்னு சொல்லி கூட்டு வந்து பார்த்திங்கன்னா தவறாக வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த குழந்தையோட உயிர் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து துடி துடிச்சிருக்கு, வாந்தி எடுத்திருக்கு. வாந்தி எடுத்த கூட அந்த பெத்த தாயோட மனசு வந்து பார்த்திங்கன்னா இறங்கவே இல்லை. வாந்தி எடுத்தவ பேசாமல் இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிற மாதிரி நேராக ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் அங்கே போய் வாந்தி எடுத்திருக்கு. அப்படி அவளுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, வாசலில் தலையை சுற்றி வாந்தி எடுத்தா அப்படின்னு சொன்னாங்க. அவனு டாக்டர் சொல்லியிருக்காரு, ரொம்ப நேரம் ஆச்சுமா இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ வந்து இப்போ இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து கதறி அழுதுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து ஊர்க்காரங்க போய் நேராக கணவருக்கு போயிருக்கு. கணவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவ தான் ஏதோ அந்த குழந்தைய பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ஃபோன் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காதல் விவகாரம் ஊரில் உள்ள எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இவ தான் அப்படி இந்த குன்றத்தூர் அபிராமி மாதிரியே இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய ஏதோ பண்ணியிருக்கா, அப்போ தான் அந்த ஆள் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவளை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதில் எல்லா உண்மையும் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ குன்றத்தூர் அபிராமியோட விஷயம் வந்து அடங்கிறதுக்குள்ளே இப்படி ஒரு சம்பவமாக சொல்லி, அதுவும் ஒரு தமிழ் பொண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இப்போ தான் வந்து குன்றத்தூர் அபிராமி இதே மாதிரி வந்து தன்னுடைய இது பண்ணதுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே இந்த வாழ்நாள் ஃபுல்லாகவே ஜெயிலில் தான் இருக்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவையை சேர்ந்த தமிழ் பெண் இப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னு. ஆனால் அவங்க சோசியல் மீடியாவா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சோசியல் மீடியாவுக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் அவங்க வேலை பார்க்க வந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பழக்கமாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதனால் இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி எல்லாருமே இந்த வருத்தத்தில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த சின்ன பிஞ்சு குழந்தை என்ன பாவம் செஞ்சது, இப்போ 10 மாதம் சுமந்து வந்து பெற்ற தாய் தானா இவ அப்படின்னு எல்லாருக்குமே அது சந்தேகமாக இருக்குது. பிடிக்கல அப்படின்னா அம்மாட்ட விட்டுருக்கலாம், இல்லை உறவுக்காரங்க யாரையாவது அந்த விட்டுட்டா ஓடி போயிருக்கலாம். அவள் என்ன நினச்சான்னா ஓடி போனால் அந்த குழந்தைய காரணம் காட்டி மறுபடியும் இழுத்துட்டு வந்துடுவாங்களோ, அதுவும் இல்லாமல் வீட்டுக்காரர் வந்து குழந்தைய ஏற்றுக்க மாட்டேன், உன்னை மட்டும்தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காத கணவருடைய குழந்தைய தானே அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 1000 விடுதிகள் இருக்குது. அந்த அனாதை விடுதியில் கொண்டு போய் சேர்த்துருந்தா கூட அந்த குழந்தை வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்படிலாம் இப்படி தான் செய்ய மனசு வருதோ சொல்லி எல்லாருமே இப்போ அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிருக்காங்க. மேலும் மேலும் வந்து இந்த குன்றத்தூர் அபிராமிக்கு கொடுத்த தண்டனையில வந்து எல்லாரும் பயப்படுவாங்கன்னு நினச்சா அந்த இது அது ஓய கூட இல்லை, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடனே இப்படி பண்ணியிருக்காங்களே சொல்லி எல்லாரும் வந்து அதிர்ச்சியில் இருக்காங்க. எதனால் இப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. இது வந்து காலம் வந்து மாறிப்போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து வேகமாக வந்து வருது. பெண் அப்படிங்கிறவ தெய்வம். ஒரு பெண்ணை பெற்று உங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வாசி கொடுக்குற தெய்வம் அப்படின்னு சொல்லி பெண்ணை எல்லாரும் போற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இப்படி வந்து செய்கிறாங்களே சொல்லி எல்லோரும் வருத்தத்தில் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. இது மாதிரி நிறைய நியூஸ்க்கு மோட்டிவேஷ்னல் வீடியோ நிறைய வீடியோக்கள் வந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.